மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் சிறுவங்கூர் ஊராட்சியை சேர்ந்த தெய்வத்திரு சடையமூப்பர் ஐயா அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை மற்றும் மதிய உணவு வழங்கினார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். மற்றும் தெய்வ திரு ஐயா சடையமூப்பர் அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். நினைவில் வாழும் மனைவி எம் பழனியம்மாள், மகள் பச்சையம்மாள் பிச்சாண்டி மற்றும் குடும்பத்தினர். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர் ஆத்மா சாந்தி அடையணும். அவங்க குடும்பத்தாருக்கு நன்றி சொல்கிறோம். குடும்பம் நல்லா இருக்கணும், நீடோடி வாழணும். அவங்க சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
தெய்வ திரு சடையமூப்பர் ஐயா அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.